என்னங்க சம்மந்தியம்மா தண்ணி கடிக்கல குடிக்கிறதுக்கு? அப்பாடியோ, ரொம்ப நன்றிங்க சம்மந்தியம்மா. அட இதுக்கெல்லாமா நன்றி சொல்லுவா? அதெல்லாம் வேண்டாம் சம்மந்தியம்மா. நீங்க வேற தவச்ச வாய்க்கு தண்ணி தர மாட்டாங்களான்னு பாத்துட்டு கிடந்தேன். இந்த தண்ணியை குடிச்சதுக்கு அப்புறம் தான் உசிரே திரும்பி வந்த மாதிரி கிடைக்கு. தாலி பிரிச்சு கோக்கிறதுக்கு ஒவ்வொரு வீடா ஏறி ஏறி சொல்லிட்டு வந்தனா இந்த வெயில்ல அப்படியே நாக்கெல்லாம் வறண்டு போச்சு பாத்துங்க. அப்படியே இந்த வீட்டுக்கு வந்து தண்ணியை குடிச்ச உடனே மனசு நிம்மதியா கிடைக்கு. பரவாயில்ல சம்மந்தியம்மா, நீங்க ஒவ்வொருத்தரா பார்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. நான் இன்னும் யாருக்கு சொன்னபடா இல்ல. சரி, அந்த ஒரு நாளைக்கு முன்னாடி நாள் வச்சு சொல்லிக்கலாமேன்னு அமைதியா விட்டுட்டேன். இங்க இருக்கவங்க எல்லார்ட்டையும் நான் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். நீங்க சொன்னாலும் சொல்லக்கட்டி அத்தனை பேரும் வரதான் செய்வாவோ. இருந்தாலும் ஒரு சொல்ல நீங்களும் சொல்லிவிடுவா. ஆ சரிங்க சம்மந்தியம்மா. அத்தை, அவசியம் இந்த மஞ்சள் கயிறை மாத்தி தான் ஆகணுமா? எனக்கு மனசே வர மாட்டீங்க. இதே கயிறோட கொஞ்ச நாள் இருக்கேனே. இதே கயிறோட இருக்க கூடாது கண்ணே. கல்யாணம் ஆன புதுசுல இந்த கயிறு போட்டிருப்பாவோ. அதுக்கப்புறமேட்டுக்கு கொஞ்ச காலத்திலேயே தாலியை பிரிச்சு கோத்து வேற ஒரு மஞ்சள் கயிறுல போட்டுக்கணும். இல்லாட்டி தங்கத்துல சரடுல மாத்தி கோத்து போட்டுக்கணும். மத்தபடி இதே மஞ்சள் கயிற்றுல இருக்க விட மாட்டாவோ. ஒருவேளை தப்பி தவறி மாச்சம் ஆயிட்டா அப்ப குழந்தை பிறக்கிற வரைக்கும் தாலியை பிரிச்சு கோக்க மாட்டாவோ. குழந்தை பிறக்க முடிகிற வரைக்கும் கயிறு அறுக்காம பத்து ரூபா பாத்துக்கணும். ஆனா இது நாலு மழை மக்கில போயிடும். அதனால வேற கயிறை மாத்தணும்னு சொல்லுது. அதெல்லாம் சரிதாத்தே. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆச்சா, அப்பளும் இதே மாதிரி தான் மஞ்சள் கயிறு போட்டிருந்தாலும் அப்படியே மங்களகரமா பிரகாசமா கிடந்துச்சு அவ முகம். அவளுக்கு கல்யாணம் ஆன ஒரே வாரத்துல தாலி பிடிச்சு கோத்துட்டாங்களா. அப்புறம் அவளை பாக்குறதுக்கு என்னமோ பழைய பொண்ணு மாதிரியே கிடந்தா. கல்யாணம் ஆன புது பொண்ணு மாதிரியே இல்ல பாத்துக்கங்க. அவ முகத்துல இருந்த பிரகாசம் அப்பவே போயிடுச்சு. எனக்கும் இந்த கயிறோட இருக்கணும்னு ரொம்ப ஆசையா கிடக்கு. ஏடி அப்படிலாம் இருக்க கூடாது டி, எனக்கு இருந்தாலும் மாத்தி தானே ஆகணும். உன் மாமியார் சொல்ல மாதிரி ஒரு வேளை நீ மாத்தி மாட்டினா இந்த கயிறு அப்ப மாத்தாம வச்சிருந்துக்கலாம். அப்படிலாம் எதுவும் இல்லல்ல. அப்பனா அதுக்கு முன்னாடியே மாத்தி தான் ஆகணும். உனக்கு வேணும்னா அதே மாதிரி இன்னொரு மஞ்சள் கயிறுல கோத்து போட்டுக்க. சரியா சொன்னீங்க. அந்த காலத்துல கல்யாணம் ஆன பொம்பளைகளா மஞ்சள் கயிற்றுல தான் தாலியை போட்டுருப்பாவோ. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னு வந்தாலே போதும் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு புருஷங்காரன் நீர் ஊடி வாழணும்னு காலில் உந்து சாமியை கும்பிட்டுட்டு கிடப்போம். ஆனா இப்ப இருக்கிறவங்க அப்படியா? தாலியை கட்டின மறுநாளே கழட்டி ஆள் இல்ல மாட்டி போறாவா, இல்லாட்டி தங்கத்துல போட்டுக்கிறாவோ. அது என்னத்த தாலின்னு சொல்றது? அட நீங்க ஒண்ணு, இப்ப இருக்கிற பொம்பளை பிள்ளைங்க எங்க மஞ்சள் தேய்ச்சி குளிக்குதுங்க? ஒண்ணும் தேய்ச்சி குளிக்கிறது கிடையாது. கண்ட கண்ட கிருமத்தை போட்டுக்கிட்டு முகத்தை அலங்காரிச்சுட்டு தான் போகுதுங்க. அதுங்களுக்கெல்லாம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதோட மகிமை தெரியுமா? சரியா சொன்னீங்க. மஞ்சள் கைத்தா தாலியை போட்டா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு ஒரு சோம்பேறித்தனம், கழுத்தெல்லாம் கருப்பாக்கி போக, அதனால யாரும் கயிறு போட மாட்டேங்கிறாவோ. தங்கத்துல தாலி போட்டா என்னமோ பெரிய பணக்கார விட்டு குடும்பம் மாதிரி நினைக்கிறாவோ. அதுக்குன்னு இப்ப இருக்கிற எல்லா பொம்பளையுமே தங்கத்துல தான் தாலியவே போட்டுக்குதுங்க. ஆமா ஆமா, அது என்னமோ சரியா. சமந்தியம்மா, உங்க பியாத்தி சீட்டை படிக்கிட்ட தா பச்சைக்கிளிக்கு தாலி பிடிச்சி கோக்கத்தை பத்தி பேசுனீங்களா? இல்ல சமந்தி, அவ போன எடுக்கல பாத்தீங்க. அவ புடிச்சுக்கார வாங்கி வச்சிருக்காரா என்னன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அவங்க கிட்ட போன் போட்டு பேச முடியல. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க யாராச்சும் போன் போட்டு அவ என்ன பண்ணிட்டு இருக்கா, சாப்பிட்டாலா என்ன ஏதுன்னு போய் பாருங்கன்னு சொல்லுவேன். அப்படியா. மத்தபடி இன்னும் இந்த விஷயத்தை பத்தி நான் யார்கிட்டயும் வாயை கூட மூச்சு கூட திறக்கல. ஓ அப்படியா? சமந்தியம்மா, சொன்ன தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே. பச்சைக்கிளி பிள்ளைக்கு இப்ப சின்ன பொண்ணு பக்கத்துல இருக்கணும்னு ஆசைப்படுதா. நம்ம வீட்டு எல்லா விசேஷத்தையும் உங்க பியாத்தி சின்ன பொண்ணு கூட இருந்திருக்கா. இந்த தாலி பிடிச்சி கோக்கறதுக்கோ அவ கூட இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பச்சைக்கிளி ஆசைப்படுதா. ஆமா ஆச்சி.
எல்லாம் சரிதான் சம்மந்தியம்மா. ஆனா நான் என்ன பண்றது, மாப்பிள்ளை தம்பிக்கு அங்க வந்து வரக்கூடாது யாருன்னு சொல்லியிருக்காரு. வந்தா கோவப்படுவாரு, போனோம் இல்ல அவங்க கிட்ட. வேணும்னா ராணின்னு ஒத்தி கிடக்கா, அதுக்கு போன போட்டு நான் விஷயத்தை சொல்லி வைக்கேன். சின்ன பொண்ணு வீட்டுக்கு வந்தா போன போட்டு பண்ண சொல்றேன், அப்ப வேணா பேசி பாப்போம் வாராளா இல்லையான்னு. என்ன சம்மந்தமா இப்படி சொல்றீங்களே? சின்ன பொண்ணு எப்ப அவங்க வீட்டுக்கு போறது, அவங்க எப்ப தகவல் சொல்றது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அண்ணிமே இருந்தாலும் அப்படியே சொல்லிவிட்டு விட்டுடலாம். ஆனா இது உங்க சொந்த பேத்தியாச்சே, பச்சைக்கிளியோட பெஸ்ட் ஃப்ரெண்டும் கூட. நம்ம நேரில் போய் பார்த்து பேசுறதையும் சரியா வரும். போன்ல பேசணும்னா கண்டிப்பா போகக்கூடாது, வர முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாவோ. நம்ம நேரில் போய் பேசணும்னா கண்டிப்பா வர சொன்னோம்னா வருவாவோல. இல்ல சம்மந்தியம்மா, மாப்பிள்ளை தம்பி கோவப்படுவாரு, அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சா அப்புறம் மாட்டிக்கு கத்து கத்துன்னு கத்து வரல. அந்த வீட்டுக்கே அவங்க போக மாட்டேன்னு சொன்னாவோ. நான் தான் அப்படி இப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி அங்கே அனுப்பிச்சு வச்சிருக்கேன். இப்போ நம்மளாம் அங்கே போனோம்னா கண்டிப்பா அவர் கோவப்படுவாரு, யாரும் எங்களை வந்து பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாரு அவரு. இப்போ போய் நம்ம பார்த்தா அது நல்லா இருக்காதுல. என்னாச்சு இப்படி பேசுறீங்க? அண்ணங்க இப்ப வேலைக்கு போயிருப்பாருல, மதியம் நேரத்துல யாரும் வர மாட்டாவோ. அவங்க எப்படியும் ராத்திரி தானே வருவாவா? என்னதான் இப்பவே கிளம்பணுமா? ஆமா, ஞாயிற்றுக்கிழமை காலையில தான் தாலி பிச்சு கோக்குறோம். நாளைக்கு போய் சொல்றது நல்லா இருக்காது. இப்பவே போவோம், சும்மா தானே கிடக்கா. இந்த பஸ் ஆட்டோன்னு எக்கச்சக்கமா கிடக்கு. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அம்மா ஊருக்கு போகிறதுக்கு. இப்பனே கிளம்பணும்னா சாயங்காலத்துக்குள்ள போயிடும்ல. போய் ஒரு பத்து நிமிஷம் சட்டு புட்டுன்னு பேசிவிட்டு உடனே பட்டுன்னு கிளம்பி வந்துருவான். உங்க பியாத்தியை நீங்க பார்த்த மாதிரி இருக்கும். பாவம் மாசமா இருக்கிற பிள்ளை அங்க அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ற ஏது பண்றான்னு ஒரு எட்டு நீங்க போய் பார்க்காம இங்கேனே கிடக்கீங்கள. ரோஜா கிடைக்க சம்தியம்மா, போய் ஒரு எட்டு உங்க பியாத்தியை பார்த்துட்டு வந்துருவான். அப்படியே விஷயத்தையும் அவன் காதுல போட்டு வந்துருவான். அவ அதுக்கப்புறம் கிளம்பி வர்றது வராது அவளோட விருப்பம், நாம கட்டாயப்படுத்த வேண்டாம். சரி சம்தியம்மா, கிளம்புங்க போவோம். எம்மாடி மருமவளே, உங்க ஆச்சி ஊருக்கு போகிறதுக்கு ஒத்துக்காச்சி. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? சந்தோஷம் தான் அத்தை.
பாத்துப்பா, பொறுமையா உட்காருங்க.
மாப்பிள, அதுக்குள்ளார ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்துட்டீங்களா? என்ன சொன்னாக்கா ஆஸ்பத்திரியில இருந்து?
அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, அக்கா எங்க?
ஓ, உங்க அக்காவா? கண்டிப்பா அவ ஏன் சொக்கா துவைக்க போயிருக்க மாட்டா, கடையில சோறு போட்டு திங்கிறதுக்கு தான் போயிருப்பா. இரு கூப்பிடுறேன். ராதிகா, ராதிகா.
அட தம்பி, நீங்க எப்ப வந்தீங்க? சத்தமே இல்லாம சைலண்டா வந்திருக்கீங்க. ஆமா, ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா? அங்க என்ன சொன்னாவோ? பழைய ரிப்போர்ட் இருந்தா தான் பார்க்க முடியும்னு சொன்னாங்களாப்பா. அது சரி, டாக்டர் அப்படிதான் சொல்லிருப்பாவோ. பழைய ரிப்போர்ட் இல்லைன்னா எதுவும் பண்ண முடியாது, பார்க்க முடியாதுன்னு. என்ன பண்றது, எல்லாம் ஏன் தலையாயிட்டு. இப்படி ஒரு மனுஷனை கட்டிக்கிட்டு நான் தான் படாத பாடுபட்டு கிடக்கேன். ரிப்போர்ட்டை இந்த ஆளுக்கிட்ட தான் கொடுத்தேன், இவன் ஒழுங்கா எடுத்து வையான்னு. மறந்தாப்புல இந்த மனுஷன் எங்க போய் வச்சாரோ தெரியல. எனக்கு தான் மனசு கஷ்டமா கிடக்கு. மனுஷன் ஒரு ஒரு வேலையை உருப்படியே செய்ய மாட்டீங்க. ஒரு ரிப்போர்ட்டை ஒழுங்கா எடுத்து வைக்கிறதுக்கு இந்த ஆளுக்கு துப்பி இல்ல. குப்பையோட குப்பையா அந்த ரிப்போர்ட்டை கொட்டி போட்டு எரிச்சிருக்காப்ல போல. என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு வேலை கூட உருப்படியா செய்ய மாட்டீங்க இந்த ஆளு. இந்த ஆள் இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் ஒரு நல்லதும் நடக்காது.
என்னது நானா? நானா குப்பையில போட்டு எரிச்சேன்?
பேசாதியா, உன் கூட பேசுறதுக்கு எனக்கு பிடிக்க மாட்டேங்குது பாத்துக்க. உன்னாலதான் எங்க அப்பா இப்படி ஒரு பேஷண்டாவே இருக்காரு. நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தா அவருக்கு எப்பயோ சரி பண்ணிருக்கலாம். இப்படி அநியாயமா அவர் ரிப்போர்ட்ல எடுத்துட்டு போய் தீயில போட்டு கொளுத்தி வச்சிருக்கே. பாவி மனுஷா, நீ நல்லா இருப்பியா? எங்க அப்பாவோட இந்த நிலைமைக்கு காரணமே நீதாயா?
என்னது நானா? அடி பாவி, புருஷனு கூட பார்க்காம இப்படி ஒரு பழிய தூக்கி ஏமால போடுதியே.
ஐயோ போதும், நிறுத்துங்க. உங்களை பார்த்து நீங்க பேசிட்டு கிடக்காதீங்க. ஏக்கா இங்க பாரு, டாக்டர் என்ன சொன்னாங்கன்றது அதுக்கு அடுத்த விஷயம். இப்ப நான் கேட்கற ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லு. இந்த பாரு, இந்த அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்து டாக்டர் அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியே, இது வரைக்கும் அந்த டாக்டர் வந்த படா இல்ல. அவங்கள போய் பாத்தியா பேசுனியா? எப்ப டாக்டர் வீட்டுக்கு வருவாரு அது சொல்லு முதல்ல.
தம்பி, நீ ஆத்திரப்படுறதுலயே கோவப்படுறதுல நான் இருக்கு. நான் அந்த டாக்டர் கூட்டிட்டு வரலன்னு தான் நீ இப்படி கோவமா பேசுற எனக்கு தெரியும். ஆனா என்ன பண்றது, எல்லாம் நேரம் பா நேரம். நான் போய் அந்த டாக்டரை பார்த்து பேசுறேன்னா, ஆனா அந்த டாக்டர் வந்து வீட்டுல இல்ல பாத்துக்க. அவர்கிட்ட போன போட்டுதான் பேசினேன். அந்த மனுஷன் குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு குற்றால அருவியில குளிச்சிட்டு கிடக்காராம். ஃபேமிலியோட சேர்ந்துக்கிட்டு அந்த மனுஷன் ஹனிமூன் போயிருக்காராம். வரதுக்கு எப்படி அஞ்சாறு மாசம் ஆகுமா? என்னது, ஃபேமிலியோட சேர்ந்துக்கிட்டு ஹனிமூன் போயிருக்காரா? இது என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. அதுவும் திரும்பி வரதுக்கு அஞ்சாறு மாசம் ஆகுமா? ஏன் அண்ணே, புதுசா கல்யாணம் ஆனவங்க புருஷன் பொண்டாட்டியோட போனா தானே அதுக்கு பேர் ஹனிமூனு. குடும்பத்தோட போனா அதுக்கு பேர் டூர் தானே, சுத்தி பாக்குறதா தானே அர்த்தம்.
அதானே.
அது என்ன எழவோ, அடுத்தவங்க கதைலாம் நமக்கு எதுக்கு? என்ன தம்பி நான் சொல்றது?
அடுத்து உங்க கதையை பத்தி நான் கேட்கல. அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டரை பத்தி நான் கேட்டேன். அஞ்சாறு மாசம் ஆகுமா? இது என்ன சொல்லுங்க பாப்பா.
ஆமாப்பா தம்பி, இந்த அக்காவை நம்ப மாட்டியா? நான் என்ன பொய்யா சொல்றேன் பாத்துக்க. வேணா போன் போட்டு தரேன், நீயே பேசு. அந்த மனுஷன் அப்படிதான் சொன்னாரு பாத்துக்க. நான் அதுக்கே ஆடு சொன்னி, என் தம்பி இன்னும் ஒரு மாசத்துல வந்து ஊருக்கு போவாப்ல, நீங்க அதுக்குள்ள உடனே நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு. அவர் தான் சொன்னாரு, இல்ல நான் அவசரமா இப்பதான் கிளம்பி வந்துறேன். அது முந்தா நேத்து தான் கிளம்பி போயிருக்காரு பாத்துக்க. முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வந்திருப்பேன்னு சொல்லுதாரு. இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும்? இப்ப வந்து அந்தமான ஏரோப்ளேன்ல பறந்துட்டு கிடக்கிற குடும்பத்தோட சொல்றாரு. திரும்பி வரதுக்கு அஞ்சாறு மாசம் ஆகுமா? ஏனே இப்பதானே குற்றால அருவியில குளிச்சிட்டு கிடக்காருன்னு சொல்றீங்க, அதுக்குள்ளார அந்தமான ஏரோப்ளேன்ல குடும்பத்தோட பறந்துட்டு கிடக்காருன்னு சொல்றீங்க. இதுல எது உண்மை? இந்தாமா புது பொண்ணே, சும்மா கடை இந்த விஷயத்துல தலையிற வேலை வச்சுக்காத. ஏன்னா நீ குறுக்க மறுக்க கேட்டு கிடக்க, எனக்கு என் தம்பிக்கு இடையில குழப்பத்தை உண்டாக்கிட்டே கிடக்க. இதுல உனக்கு தேவையில்லாத வேலை பாத்துக்க. எங்க அப்பாவை பாத்துக்க, எங்களுக்கு தெரியும். நீ ஒன்னா சும்மா கூட பேச வேண்டாம் பாத்துக்க. நீ புதுசா கல்யாணம் ஆகி இப்பதான் இந்த வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு என்ன தெரியும் இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் பத்தி? சும்மா வாய்க்கு வந்தபடியா பேசிட்டு கிடக்காத. வாய் மூடிட்டு பேசாம அமைதியா இரு. இந்த பிரச்சனையில நீ தலையிடாத. உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
அக்கா போதும் நிப்பாட்டு. சும்மா நீ பாட்டுக்கு எதனா ஒண்ணு பேச கிடக்காத. யார்கிட்ட பேசுறோம்னு தெரிஞ்சு பேசு. அவ ஒண்ணு யாரோ ஒருத்தி கிடையாது. அவ ஏன் பொண்டாட்டி இந்த வீட்டுல ஒரு ஆளு. எல்லா உரிமையும் அவளுக்கு இருக்கு. எல்லாத்தையும் பத்தி பேசுறதுக்கு அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அவ ஒண்ணும் மூணாவது மனுஷி கிடையாது வாயை மூடிட்டு இருக்கிறதுக்கு. இந்த வீட்டுல ஒரு முக்கியமான ஆளும் கூட. அவளுக்கு எல்லா உரிமையும் இருக்கு பேசுறதுக்கு. அவ கேட்கற எல்லா கேள்வியும் சரிதானே இருக்கு. எதுக்கு இப்படி மாத்தி மாத்தி பேசுறீங்க? உண்மையில அப்பாவுக்கு டாக்டரை வச்சு ட்ரீட்மெண்ட் பாத்தீங்களா இல்லையா? மாசம் மாசம் நான் சம்பாரிச்சு பணம் அனுப்பணும்ல, அதுக்கு என்னதான் கணக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஏடா தம்பி, நீ ஏடா இப்படி பேசுறவா? அக்கா எது சொன்னாலும் கேட்டுக்கிட்டு தலையாட்டுருவேன். இதுக்கு என்னவே இப்படி கேள்வி கேக்குறிய? இது நாள் வரைக்கும் இந்த வீட்ல பூம்பு மாடு மாதிரி தான் தலையாட்டி கிடந்தாரு. ஆனா யாரு எப்படி என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்ல. அதனால தான் இப்ப என் புருஷன் கேள்வி கேட்காது. ஏடா தம்பி, இத பாரு, உன் பொண்டாட்டி தான் ஏதோ சொல்லி கொடுத்துட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு கிடக்க தெரியும். அக்கானா அன்பா இருக்கணும்னு சொல்லியல, என் மேல அவ்வளவு பாசமா கிடந்தியல, இப்ப நீ எல்லாம் இப்படி பேசுதே, இந்த அக்காவை எப்படி கேள்வி கேக்குற? ஏன் நீ ஆனா உன எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்கீங்க? அவர் கேக்குற கேள்வி எல்லாம் நியாயமான கேள்வி தானே. அதுக்குண்டான நியாயமான பதில நீங்களும் சொன்னீங்கன்னா அவர் ஏன் உங்களை சந்தேகப்பட போறாரு, கேள்வி கேட்க போறாரு? சொல்லுங்க பாப்போம். நீங்க பாட்டுக்கு தப்பு தப்பா குழப்பிக்கிட்டு பிரச்சனையா உண்டாக்கிட்டு கிடக்கீங்க. ஒழுங்கா பதில் சொன்னா அவர் ஏன் உங்களை திருப்பி திருப்பி கேள்வி கேட்க போறாரு?
இங்க பாருக்க, எது உண்மை எது பொய்ன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், ஏதாச்சும் ஏடா உடம்பு இருந்துச்சுன்னா அப்ப இந்த உலகத்துல என்ன மாதிரி மோசமானவன் யாரும் இருக்க மாட்டாங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்க. யோ மாமா,
மாப்பிள்ள
நீ தான் இவ்வளவு நாளா இந்த வீட்டுல கிடக்க? உண்மையை சொல்லு, வீட்டுக்கு டாக்டர் வருவாரா வரமாட்டாரா?
அது வந்து மாப்பிள்ள வருவாரு, நானும் பார்த்துருக்கேன். மாசம் மாசம் டாக்டர் வருவாரு, ஆனா மாறி மாறி வருவாரு,
மாறி மாறினா
வேற மாதிரி. அதாவது ஒவ்வொரு மாசம் வேற வேற டாக்டர் வருவாரு பாத்துக்க.
சரியா போச்சு. என்னங்க, ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே ஒழுங்கா பார்க்க மாட்டாங்க, உடம்புக்கே முடியாம போயிடும். இதுல ஒவ்வொரு மாசமா ஒவ்வொரு டாக்டர் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தா எப்படி சரியாகும் சொல்லுங்க பாப்போம். ஐயா, என் தம்பியை நல்லா ஏத்தி விடுதே, வாய மூடுடி. டாக்டர் மாறி வந்தது காரணம் நான் கிடையாது, அவங்க தான் டியூட்டியை மாத்திக்கிட்டு வராவோ. மத்தபடி ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஒழுங்கா தான் போச்சு. உனக்கு அன்னு தெரிஞ்ச மாதிரி பேசாதுவா.
போத நிறுத்துக்கா. நான் வந்து ரெண்டு மூணு மாசம் போல ஆகுது, இது வரைக்கும் ஒரு டாக்டர் நான் பாக்கல. அப்பாவுக்கு உண்டான பழைய ரிப்போர்ட் பாக்கல. இந்த பாருக்கா, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரி கிடையாது. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நான் நீ ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டரை பார்த்தே ஆகணும்னு சொல்லிவிட்டேன். நீ என்ன பண்ணுவ ஏது பண்ண எனக்கு தெரியாது. டாக்டர் இங்க வந்தே ஆகணும், இல்லாட்டி எல்லாரோட தலையெழுத்து நான் மாட்டி போடுவேன் சொல்லிட்டேன்.
ஏடி ராதிகா, என்னடி இது உன் தம்பியாது? சத்தியமா என்னால நம்பவே முடியல பாத்துக்க. இம்முட்டு நல்லா உம்மனா முடிஞ்ச மாதிரி உம்முன்னு கிடந்தவன் இன்னைக்கு அவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு இப்படி பேசிட்டு போறானே. ஆத்தோடியோ அவன் மிரட்டுறதை பார்த்த உடனே நானே ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டு பாத்துக்க. அதுலயும் உங்க எல்லாரோட தலையிட்டு மாத்தி போடுன்னு சொல்றானே, என்னடி பண்றது?
ம், எல்லாத்துக்கும் காரணம் நீதாயா. அவன் கேட்டப்பவே ஆமா மாசம் மாசம் டாக்டர் வந்தாங்கன்னு சொல்லியிருந்தா அதோட வாயை மூடிட்டு இருந்திருப்பான். மாசம் மாசம் ஒரு டாக்டர் வராங்கன்னு சொல்லி இருக்கிற பிரச்சனையில இன்னும் ஏத்தி விட்டுட்டியே. உன் மூஞ்சி முகரை உடைக்கணையா முதல்ல. உன்னால ஒரு பிரோஜனத்துக்கும் ஆக மாட்டேன். சரி, நீ எல்லாம் எதுக்குதான் இருக்கே தெரியல.
போட்டி போ, இது வெறும் ஆரம்பம். இனிமேட்டு தான் உனக்கு இருக்கு அடி மேல அடி, இடி மேல இடி. இப்பதானே உன் தம்பி எந்திரிச்சு நிக்க ஆரம்பிச்சிருக்கா. அவன் நடக்க ஆரம்பிக்கிட்டோம், அதுக்கப்புறம் ஓட ஆரம்பிக்கிட்டோம். உன்னையும் இந்த வீட்டு ஓட ஓட விரட்ட தான் போறான் பாரு. அந்த பொண்ணை பார்த்த உடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவ கண்டிப்பா புத்திசாலி, இந்த வீட்டுக்கு வந்த உடனே உன்னைய போட்டு வாங்க போறான்னு. அதே மாதிரி உன் தம்பி பொண்டாட்டி புத்திசாலி தான் பாத்துக்க. வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளார அத்தனையும் கற்பூரம் மாதிரி சும்மா தீன்னு பொறுத்துக்கிட்டா. இனிமேட்டு இந்த வீட்டுல நடக்க போறதை பார்க்க தானே போறேன். நீ பண்ண பிராடு வேலை, ஏமாத்து வேலை எல்லாத்தையும் அவளுக்கு தெரியப்படுத்தி உன் தண்டை வளர்த்து வண்டை வளர்த்து ஏத்தாம விட மாட்டேன் பாத்துக்க.
வாங்க வாங்க, சீக்கிரம் எல்லாரும் வாங்க. சம்மந்தம்மா பஸ் போயிருக்காதுல? அதெல்லாம் போயிருக்காது சம்மந்தம்மா. அப்படியே போனாலும் அடுத்தடுத்து பஸ் வரும்ல, நம்ம வேற கூட மாறி போய் இறங்கிக்கலாம் விடுங்க. ஆச்சி உட்காருங்க, ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? இடத்த காலியா கிடக்கலாம், வாங்க உட்காருங்க. அடே நம்ம பஞ்சு வந்த மாதிரி கிடக்கு. பஞ்சு, அடடே ஏடி தானா, நீ தானா? குச்சு குச்சுன்னு பேச சத்தம் கேக்குதே, யாரோ இது உட்கார்ந்து இருக்காங்கன்னு பார்த்தேன். பார்த்தா நீ தான் உட்கார்ந்து கிடக்கியோ? எங்கேயோ புறப்பட்டு போற மாதிரி கிடக்கு. ஹேண்ட் பேக் என்ன கையில வச்சு கிடக்க, நல்லா கிடக்கே. நம்ம ஊர் சந்தையில வாங்குனது நூறு ரூபாய் பாத்தீங்க. என் மக வீட்டுக்கு போறேன், பேரன் பேத்திகளோட போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்தா மனசுக்கு நிம்மதியா இருக்கும்ல. அதே மத்தியானம் இந்த ரெண்டு மணி பஸ் போல வந்தேன். ஆனா அந்த பஸ் வந்துச்சா போச்சா என்னமே தெரிய மாட்டேங்குது. நானும் எவ்வளவு நேரம் காத்து கிடக்க, இன்னும் பஸ் வந்து பாடா இல்ல. நீ எத்தனை மணிக்கு வந்த? நானும் ஒரு ரெண்டு பத்து போல இருக்கும் அந்நேரத்துக்கு தான் வந்தேன். சரிதியா, ரெண்டு மணி பஸ்ஸுக்கு ரெண்டு பத்துக்கு வந்தியா? சரி சரி சரி, இன்னும் பஸ் போயிருக்காதே, இரு இங்கடே வாரோம்.
ஆமா, நீங்களாம் எங்க புறப்பட்டு போறீங்க? ஓ அதுவா, ஒரு முக்கியமான வேலையா ஒருத்தர் பார்க்க போயிட்டு கிடக்கும். இந்த பாரு, இவதான் என் மருமக பாச்சிக்கிளி. ஆ பாத்துருக்க பாத்துருக்கேன். ஆ மாமியார் மருமகள ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல பார்க்கறதுக்கு மனசுக்கு நிம்மதியா கிடக்கு. இப்பதான் நல்ல குடும்பமா இருக்கீங்க. என் மாதிரி பச்சைக்கிளி, எங்க அத்தைக்கு திடீர்னு ஒரு ஞான உதயம் வந்துச்சுன்னு நீ அடிக்கடிக்கு சொல்லிட்டு கிடப்பல. அது காரணம் இவதான் பாத்துக்க. இவ பண்ண அட்வைஸ்ல நான் திருந்தி போய் எல்லாரும் ஒண்ணா இருக்கிறதுக்கு காரணம் இவதியா. ஓ அப்படிங்களா அத்தை, thanks aunty. ஆ இரு கண்ணா இரு. ஆமா தானா, அன்னலட்சுமி எப்படி கிடக்கா? அவளை போய் பாத்தியா இல்லையா? ஆஸ்பத்திரியில இருந்து வந்து வந்துட்டாலாமே. ஆனா நான் ஒரு கூட போய் பார்க்கல பாத்துக்க. நீ போய் பாத்தியா? அவளை பத்தி பேசாதே, அவ ஒரு மோசக்காரி, சதிக்காரி, கேவலமானவன். அவளுக்கு எனக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் பழக்க வழக்கம் எல்லாம் கட்டு பாத்துக்க. என்கிட்ட போய் சொல்லி ஏமாத்தி இல்லாத போலதான் வேலைலாம் பார்த்துட்டு இருக்கா. அதனால நான் அவட பேசுறதே இல்ல, அவளோட பாக்குறது ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. அவளோட அதை கடிச்சா சண்டை போட்டு வந்த மாதிரி ஆதித்யா கடிச்சு. அதோட நான் அவ என்ன ஏது கூட எட்டி பார்க்கல. ஆனா அவளுக்கு ஒண்ணும் இல்ல, குத்துக்கலை மாதிரி நல்லாதான் இருக்கா. அவளால மத்தவங்க கஷ்டப்பட்டு கிடக்காகும். என்ன பண்றது, எத்தனையோ முறை புத்தி மாதிரி சொல்லி பார்த்துட்டேன், அவ புரிஞ்சுக்க மாட்டேங்காளே. வயசான காலத்துல புள்ளைய தொலைச்சு விட்டு என்னத்த சாதிக்க போறான்னு தெரியல. புள்ளையோட போய் சேர்ந்து வாழன்னு சொன்னா கூட கேட்க மாட்டேங்க. மருமவளை மனசார ஏத்துக்க மாட்டேங்க. மருமகளை ஒதுக்கி வைக்கிற அளவுக்கு அப்படி என்ன பண்ணிவிடான்னு தெரியல. அது யாரும் இல்ல தம்பிமா, லட்ச லட்சமா கோடி கோடியா பணத்தை கொண்டாந்து கொட்டி வச்சிருக்கணும் அவ காலடியில. அப்பத்தியா அவ வந்து அவளுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இல்லாட்டி வச்சுக்கோங்க, நான் அவ யாரையும் பிடிக்காது அவளுக்கு. சாகும்போது எதையும் கொண்டு போக போறதில்ல, அது அவளுக்கு ஏன் புரிய மாட்டேங்குன்னு தெரியல. பிறக்கும் போதும் நாம எதையும் கொண்டு வரல, போகும்போது எதையும் கொண்டு போறது போதில்ல. ஆனா அவளுக்கு எதுவும் விளங்க போறதும் இல்லை. எத்தனை முறை சொன்னாலும் அவளுக்கு அவன் சரி அதெல்லாம் இருக்கட்டும் விடு. அவளை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த நாளண்டிக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பதுல இருந்து ஒரு பத்து மணி போல என் மரும அவளுக்கு தாலி பிரிச்சு கோக்கலான்ட்டு வச்சிருக்கோம். இந்த பாரு, நீ அவசியம் வரணும். ஏன்னா இது ரோட்ல போற வரப்ப பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்து சொல்லுதாலேன்னு நினைச்சு தப்பா நினைச்சுக்காதே சரியா? புறம் வந்து உங்ககிட்ட சொல்ல தான் பார்த்தேன், அதுக்குள்ள நீ தான் எங்கூட போயிட்டு கிடைக்கிய, அதை ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லாமேன்னு சொல்லிட்டு கிடக்கே, தப்பா நினைச்சுக்காதே சரியா? அவசியம் வரணும். ஞாயிற்றுக்கிழமை தானே? சரியா சரியா, ஞாயிற்றுக்கிழமை தான் என் மாவு வீட்ல இருந்து வரலான்னு பார்த்தேன். சரி அப்ப நான் காலையில நேரம் அப்படியே உன் வீட்டுக்கு வந்துடுறேன். சந்தோஷம் சந்தோஷம். ஆண்டி அவசியம் வந்துடணும். சரி கண்ணே, மாமே மருமக எப்போ இதே மாதிரி ஒத்துமையா இருக்கும் சரிங்களா? மனசுல எந்த சங்கடமும் வேணாம். இந்த பஸ் தான் வந்துச்சா வரலன்னு தெரியல. ஏதாச்சும் ஆட்டோ வந்தாலும் அதை பிடிச்சிட்டு போறேன். வேற என்ன பண்றது? பஸ் பார்த்தா வேலைக்கு ஆகுது போல. நாளைக்கு பொழுது என் மாவு வீட்டுக்கு போவோம் போல இருக்கு. சரி ஆட்டோ ஏதாச்சும் வருதான்னு பார்த்து நான் அதுல கிளம்புறேன். நீங்களா பார்த்து பத்து ரூபா போயிட்டு வாவோ. ஆ சரி காட்டி. அந்த ஒரு ஆட்டோல வர மாதிரி கிடக்கு. அந்த ஆட்டோக்காரன் இங்க கூட நிக்க மாட்டான், அந்த பக்கம் தான் போய் கையை போடணும். சரி நான் அந்த பக்கமா போறேன். பரவாயில்ல சம்மதியம்மா, இது உன் ஃப்ரெண்டு தானே, நல்ல குணத்தோட கிடக்காவோ. ஒரு சில ஃப்ரெண்டுக்கு நல்லவளா இருக்காங்க, ஒரு சில ஃப்ரெண்டுக்கு ஏன் அப்படி கெட்டவளா கிடக்காங்கன்னு தெரியல. அதெல்லாம் அப்படியா, விடுக்க விடுக்க, நம்ம பஸ் வந்தா போவோம்.